சர்க்கரை நோய், இரத்த அழுத்தம், இது இது இருக்கிற பொழுதே நம்ம அதை அதை அதுக்கான சிகிச்சையை இயற்கையில் எடுத்துக்கிட்டே வந்து சிறுநீரகத்தை காப்பாற்றணும்.
ம்.
அதை நிறைய பேர் எனக்கு பிபி அதிகமாக இருந்தாலும் உடம்பு நல்லா இருக்குங்கிற வார்த்தையை சொல்லி சொல்லி சொல்லியே அந்த இரத்த அழுத்தமானது இந்த சிறுநீரகத்தை மிகவும் பாதித்து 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 திடீர்னு ஒரு நாள் அது கிரியாட்டின் ஏறும், யூரியா ஏறும்.
ஆ.
அப்போ அப்போ எவ்வளோதான் முயற்சி பண்ணாலும் கட்டுக்கடங்காது.
ம்.
அதனால ஆரம்ப நிலை சிறுநீரக பிரச்சனைகளுக்கு நம்ம மருத்துவம் கொடுக்க முடியும். ரொம்ப முற்றியாச்சுன்னா அது டயாலிசிஸ் தான், டயாலிசிஸ் தான்.
டயாலிசிஸ் தான் பண்ணணும்.
அப்படியே இருந்தாலும் டயாலிசிஸ்ல மீட்டு ஓரளவு வாழ்க்கையை நடத்த வைக்க முடியுமே தவிர முற்றிலும் குணப்படுத்த முடியுமாங்கிறது ரொம்ப கேள்விக்குறி தான்.
ஓ!
அதனால் சர்க்கரை சிறுநீரக நோயாளிகள் இப்போ இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா காரணம் பெருசாக பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு தான் காரணமாக இருக்கும். சர்க்கரை நோய், ரத்த அழுத்தம், பிபி அதிகமாக இருக்கிறது.
பிபி.